ஜெய் ராமகிருஷ்ணா. அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். இங்கு அருளாசி பக்தர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் தெய்வ திருமூவர் சுவாமிஜி ராமகிருஷ்ணர் அவர்களும், மாதாஜி சாரதா தேவர் அவர்களும், வீரத்துறவி விவேகானந்தர் அவர்களும் இந்த மாநாட்டை நல்ல முறையில் தொடங்கி நடத்துவதற்கு எங்கள் குழுவிற்கு நல்லாசி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நல்லாசி என்றும் தொடர வேண்டும் என்று வேண்டி வணங்கி என்னுடைய உரையை துவங்குகின்றேன். இந்த மாநாட்டை கொடியேற்றி துவக்கி வைத்திருக்கும் தவத்திரு ஸ்ரீமத் சுவாமி கௌதமானந்த மகாராஜ் அவர்களே, மற்றும் இங்கு வந்து நம்மை சிறப்பித்திருக்கும் ஸ்ரீமத் சுவாமி அபிரமானந்த மகாராஜி மகாராஜ் அவர்களே, நாமாவளி பாடும் சுவாமி ஹரிவிரதானந்தர் சுவாமிஜி அவர்களே, மற்றும் இங்கு திரளாக பக்த பெருமக்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கும் மற்ற சுவாமிஜி பெருமக்களே, மாதாஜி பெருமக்களே, இன்று பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சாரதாதேவி விவேகானந்தர் அவர்கள் அள்ளி வழங்கி கொண்டிருக்கும் அருளாசியை அள்ளி பருக வந்திருக்கும் பக்த கோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்கு ஒரு உண்மையை கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும். எனக்கு சிறிது காலம் ஒரு நான்கைந்து வருடங்களுக்கு முன்பு இந்த ராமகிருஷ்ண இயக்கத்தின் மேல் எந்த ஒரு ஈர்ப்பும் ஈடுபாடும் வந்ததில்லை. எனது துணைவியார் அவர்கள் இங்கு அவர்கள் மிகுந்த ஈடுபாடு உடையவர்கள். சரி, அவர்கள் அவர்கள் பாதையை நாம் குறுக்கிடக்கூடாது என்று நான் எந்த ஒரு நாளும் அவர்களை இந்த சுவாமிகள் சம்பந்தப்பட்டமான எந்த விஷயத்திற்கு அவர் சென்றார்களும் அதை தடுத்ததும் இல்லை, மறுத்ததும் இல்லை. திடீரென்று ஒரு நாள் இங்கிருந்து இந்த மடத்திலிருந்து ஒரு ஐம்பது அறுபது பக்தர்கள் என்னுடைய வீட்டிற்கு வந்து, நாங்கள் இந்த இருபத்தைந்தாவது வெள்ளி விழா மாநாட்டை சிவகாசி கோணம்பட்டி ஆசிரமத்தில் நடத்தப் போகின்றோம், அதற்கு நீங்கள் தான் தலைவராக இருக்க வேண்டும், இருந்து நடத்தி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ராமகிருஷ்ண ஆசிரமத்தை பற்றி அவ்வளவாக தெரியாத நான் எப்படி உங்களை வழிநடத்தி சென்று இந்த மாநாட்டை நடத்த முடியும் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், நீங்கள் சரி என்று சொன்னால் போதும், தெய்வ திருமுவர்கள் அவர்கள் மூன்று பேரும் இதை நல்ல முறையில் நடத்தி கொடுத்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். சரி என்று என்ன ஆனாலும் பரவாயில்லை என்று ஒத்துக்கொண்டேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த ஆண்டு முழுவதும் எங்களுடைய பட்டாசு தொழிலுக்கு ஒரு சோதனை காலமாகவே இருந்தது. நீங்கள் அனைவரும் பத்திரிகை வாயிலாகவும் தொலைக்காட்சி வாயிலாகவும் அறிந்திருப்பீர்கள். பல இன்னல்கள், பொல்யூஷன் பிரச்சனைகள், ஜிஎஸ்டி பிரச்சனைகள், அதற்கு முன்பாக எங்களுடைய வெடிபொருள் கட்டுப்பாட்டுத் துறையின் பிரச்சனைகள் என்று அது ஒவ்வொரு ஆண்டும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதை நாங்கள் சமாளித்து இந்த தொழிலை, எங்களுடைய தொழிலே ஒரு போராட்டத்திலே தான் சென்று கொண்டிருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கடந்த எந்த ஒரு ஆண்டும் இல்லாத அளவுக்கு சோதனைகள் இருந்தன. நான் அதையும் கூறினேன் அவரிடம், தொழில் விஷயம், ஏன்னா அந்த எங்களுடைய பட்டாசு உற்பத்தியாளர் சங்கத்திலும் நான் தான் தலைவராக இருக்கின்றேன். நான் சொன்னேன், என்னால் இந்த வேலையை பார்க்க முடியுமா, முழு ஈடுபாட்டுடன் செய்ய முடியுமா என்று தெரியவில்லை என்று. நான் கூறியது போலவே கிட்டத்தட்ட பாதி நாட்கள் வெளியூர் சென்று வர வேண்டிய கட்டாயத்தில் தான் இருந்தோம். சென்னையில் சென்று அமைச்சர் பெருமக்களை சந்திப்பது, டெல்லி சென்று மத்திய அமைச்சர்களை சந்திப்பது என்று இரண்டு மூன்று அமைச்சர்களிடம் நாங்கள் தேதி வாங்கியிருப்போம். ஒரு அமைச்சரை பார்த்துவிட்டு அடுத்த அமைச்சரை பார்க்க செல்லும்போது அவர்கள் இன்று பார்க்க முடியாது, இன்னும் ஒரு வாரம் ஆகும் என்று சொல்லிவிடுவார்கள். உடனே கிளம்பி அன்று இரவு வீட்டில் வந்து இறங்கியிருப்போம். உடனே அங்கிருந்து தகவல் வரும், நாளை மதியம் மூன்று மணிக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்கிறார்கள் என்று. உடனே அடுத்த நாள் காலையில் விமானத்தை பிடித்து டெல்லி சென்று, இப்படி கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடத்தில் மட்டும் ஒரு இருபது முப்பது தடவைகள் நாங்கள் டெல்லி சென்று சென்று வர வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். எனவே என்னால் இவர்கள் இட்ட பணியை சரிவர செய்ய முடியவில்லை என்று ஒரு மன உறுத்தலோடு இருந்தேன். இருந்தாலும் பணியை ஏற்றுக்கொண்டாகிவிட்டது, கடைசியில் பார்த்து கொள்ளலாம் என்று அந்த பிரச்சனைகளோடு சம்பந்தப்பட்ட வேலைகளை பார்த்து கொண்டிருந்தோம். நான் கடைசியாக போன மாநாடு இருபத்தி நாலாவது மாநாடு பெரம்பலூரில் நடந்திருந்து நடந்து கொண்டிருந்தது. சரி, அடுத்த ஆண்டு நாம் இந்த பணியை எடுக்கப் போகிறோமே, இந்த மாநாட்டை போய் பார்த்து வரலாம் என்று அன்றுமே நான் டெல்லியிலிருந்து சென்னை விமான நிலையத்திலிருந்து இறங்கி அங்கிருந்து நேராக பெரம்பலூர் வந்தேன். வந்து அந்த மாநாட்டின் பிரம்மாண்டம், அவர் நடத்திய அந்த தொழிலதிபர் சிவசுப் சிவசுப்பிரமணியம் என்று நினைக்கின்றேன், அவர்களுக்கு அங்கு வேலை செய்வதற்கு இருந்த ஆட்கள், ஏனென்றால் அவர்களுக்கு கல்லூரி இருக்கின்றது, பள்ளிகள் இருக்கின்றன, ஆசிரியர் பெருமக்கள், சாப்பாடு செய்து கொடுப்பதற்கு அவர்களுக்கு மெஸ் வசதி, ஆடிட்டோரியம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கின்றது. அவரும் முழு நேரமும் முழு ஈடுபாட்டுடன் அங்கே இருந்து அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். நான் அப்பொழுதே நினைத்தேன், இவ்வளவு வசதியை வைத்துக் கொண்டு இவர்கள் இந்த மாநாட்டை இவ்வளவு நன்றாக நடத்தியிருக்கின்றார்களே, நம்மளுடைய கோணம்பட்டி ஆசிரமத்தில் வெறும் பொட்டல் காடாகத்தான் இருக்கின்றது, இங்கு எப்படி நாம் இந்த மாநாட்டை நடத்தப் போகின்றோம் என்று. அதற்கு பிறகுதான் இந்த மாநாட்டின் செயலர் திரு பிரபாகரன் அவருடைய செயலாற்றலை நான் ஒன்றொன்றாக கவனித்தேன். வேலை என்றால் அவர் மாதிரி நான் இதுவரை வேலை பார்த்த ஆளுகளை பார்த்ததே கிடையாது. எந்த ஒரு வேலையும் எடுத்தாலும் நம்முடன் பேசிக்கொண்டே இருப்பார். அங்கே கண்ணசைவிலும் விரல் அசைவிலும் அங்கே கட்டளை இட்டுக்கொண்டே இருக்கின்றார். வேலை நடந்து கொண்டே இருக்கின்றது. மிகவும் ஆச்சரியமாக இருந்தது.
ஆனால் ஒரே ஒரு சின்ன மன வருத்தம் என்னவென்றால், இந்த மாடர்ன் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வார்கள், பணிகளை பகிர்ந்தளித்தல் என்று. அதை அவர்கள், இதை நான் குறையாக சொல்லவில்லை, இருந்தாலும் அப்படி பகிர்ந்தளித்தால் அவருக்கு வந்து அந்த வேலை மிகவும் எளிதாக இருந்திருக்கும். ஆனால் அனைத்து வேலைகளையும் அவர் இழுத்து போட்டுக்கொண்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அண்ணாச்சி பிரபாகரன் கேட்போம், பிரபாகரன் கேட்போம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் ஒரு ரெண்டு இந்த ரெண்டு நாளாக பார்த்துட்டு இருக்கேன். அவருடைய ஆற்றலை பற்றி இந்த ஒரு வருட காலத்தில் நான் பார்த்தது, அந்த ஒன் மேன் ஷோ என்று சொல்வார்களே, அது மாதிரி ஒன் மேன் ஷோ நடத்துவராக இருப்பார்கள் என்று தான் நான் நினைத்தேன். ஆனால் இந்த இரண்டு நாட்களாக அவருடைய ஆற்றலை பார்க்கும்போது இங்கு ஒரு ஒன் மேன் ஆர்மியே இருக்கின்றது. ஒரு பெரிய படை பட்டாளமே அவர் பின்னாடி இருக்கின்றது. அந்த படை பட்டாளங்கள் தான் இந்த மாநாட்டை இந்த அளவுக்கு வெற்றிகரமாக நடத்தி ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இதில் என்னுடைய பணி எங்கே இருக்கின்றது என்று எனக்கு மிகவும் வியப்பாக இருக்கின்றது. என்னை ஒரு நோக்கத்துடன் அவர்கள் இந்த பணியை என்னிடம் ஒப்படைத்தார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்பிற்கு எந்த அளவுக்கு என்னால் அந்த வேலையை செய்ய முடிந்தது என்று பார்த்தால் அது ஒரு பர்சன்ட் கூட நான் இந்த வேலையை பார்த்திருப்பேன் என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு என்னுடைய பணியையும் சேர்த்து அவரே பார்த்து விட்டார். மிகவும் நல்லபடியாக இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நேற்று வரை காலநிலை மிகவும் மோசமாக இருந்தது. எப்பொழுது மழை பெய்யுமோ, அதுவும் இது கரிசல் பூமி வேற. இந்த கரிசல் பூமியில் மழை பெய்தால் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் என்று தெரியும். ஆனால் எல்லாம் தெய்வத்தின் வேலைகளை செய்யும் பொழுது எல்லாம் நல்லபடியாக முடியும் என்று என்றதற்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இந்த மாட்டா மாநாடு இன்று நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் சிறு வயதிலே அவ்வளவாக கோவிலுக்கோ கோயிலுக்கு சென்று சாமி கும்பிடுவது, பக்தி மிகுந்த பக்தி செய்வது எல்லாம் எனக்கு தெரியாது. பிறகு வயசாக இப்போ கிட்டத்தட்ட டெய்லி கோயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயில், பத்ராளி கோயில் இருக்குது. டெய்லி மாரியம்மன் கோயில் போவேன்.
அது மாதிரி எங்களுடைய நண்பர்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து எல்லாம் அனைவரும் பட்டாசு தொழில் அதிபர்கள் தான். கடந்த ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக புது வருடத்திற்கு, அதாவது ஜனவரி ஃபஸ்ட்டுக்கு திருப்பதி சென்று சுவாமி தரிசனம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். மேலும் நான் பதினெட்டு ஆண்டு காலம் தொடர்பாக ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டு குருசாமி என்ற அந்த நிலையை அடைந்திருக்கின்றேன். மேலும் ஹரித்வார், ரிஷிகேஷ் போன்ற அனைத்து பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற ஸ்தலங்களுக்கும் சரி, ஏன் கைலாசம் கூட சென்று வந்து விட்டேன். ஆனால் அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு அந்த, அதுக்கு என்ன சொல்வார்கள், ஒரு ஒரு அதிர்வு, அந்த வைப்ரேஷன் எனக்கு இந்த கோணம்பட்டியில் தான் கிடைத்திருக்கிறது என்பதை கூறுவதில் மிகவும் மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்கின்றேன். இனிமேல் நானும் இங்கு உள்ள பக்தர்கள் போல் தினமும் வந்து விடுவேனா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஃபீலிங் இப்பொழுது இருக்கின்ற சுவாமிஜிமார்கள், மாதாஜிமார்கள், பக்த கோடிகள் அனைவருடைய எண்ணமும் ஒரே நோக்கில் இருக்கும் பொழுது அந்த அதிர்வை என்னால் தாங்க முடியாமல் இங்கு நின்று கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த மாநாடு நல்ல முறையில் நான் எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட நூறு மடங்கு அதிகமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது நல்ல முறையில் முடிந்து சிவகாசியில் வெள்ளி விழா ஆண்டை ஆண்டு மாநாட்டை அவர்கள் எடுத்தார்கள், நல்ல முறையில் நடத்தி காட்டினார்கள் என்ற பெயர் கண்டிப்பாக இந்த கோணம்பட்டி பக்தர்கள் அடைவார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயராமகிருஷ்ணா.